அனைவருக்கும் வணக்கம். tnpsc வந்து கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி அன்றைக்கு ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா, Combined Civil Service Examination Group 4 service இதற்கான வேக்கன்சி வந்து ஃபீல்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 2022-24க்கான அந்த வேக்கன்சி வந்து 3560 காலி பணியிடங்கள் நிரப்பியிருக்கதாகவும், அதே போல் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான காலி பணியிடங்கள் வந்து 4456 நிரப்பப்பட உள்ளதாகவும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த ஆண்டோடு, அதாவது 2022-24ஓடு ஒப்பிட்டு 2025இல் கூடுதலான பணியிடங்கள் வந்து நாங்கள் நிரப்புறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன இது மூலியமாக சொல்ல வராங்கன்னா, 2025ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த குடிமைப் பணி தேர்வு 4 மூலம் கிராம நிர்வாக அலுவலர் பணி, இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பதவிகளில் வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவிகள் நீங்களாக ஒரு நிதியாண்டிற்கு வந்து 2025-26 நிதியாண்டில் மட்டும் 4456 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கை மற்றும் பிற்சறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. 2022-24இல் அந்த அறிக்கையில் பார்க்கும்போது வனக்காப்பாளர் மற்றும் வனக்காவலர் பதவி நீங்களாக சராசரியாக ஒரு நிதியாண்டிற்கு வந்து நிரப்பப்பட்ட காலி பணியிடங்களை எண்ணிக்கையோடு ஒப்பிடும்போது, அதாவது என்ன 3560 ரூபா ஒப்பிடும்போது 2025ஆம் நிதியாண்டில் கூடுதலாக 896 பணியிடங்களை வந்து நாங்கள் நிரப்புறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து போதுமான பணியிடங்கள் இல்லை, இன்னும் கூடுதலான பணியிடங்கள் நிரப்பினா தான் கடைசி கட்டமாக இருக்கக்கூடிய போட்டித் தேர்வு வந்து இதில் வந்து தகுதி பெறுவாங்க. ஏன்னா வந்து இனி வந்து அடுத்த வருடம் தான் அதுக்கான குரூப் 4 தேர்வுங்கிறப்ப கடந்த 2-3 ஆண்டுகளாக வந்து இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கவங்க வந்து ஸோ தொய்வடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து கூடுதல் பணியிடங்கள் நிரப்ப மூலியமாக தான் அடுத்தடுத்து மாணவர்களுக்கு வந்து படிக்கணும், அந்த தேர்வில் வெற்றி பெறணும், வேலைக்கு போகணுங்கிற ஒரு ஆர்வம் தொடர்ந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்னும் வந்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து tnpsc வந்து உயர்த்தி அறிவிக்கணும்னு போட்டித் தேர்வுகள் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம். இந்த பணியிடங்கள் வந்து இதில் வந்து தட்டச்சர்லாம் இருக்கிறதுனால தட்டச்சருக்கும் வந்து இதில் வந்து வாய்ப்புகள் உள்ளது. இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த குரூப் 4 தேர்வுடைய தமிழ் வினாத்தாள் வந்து மிகவும் கடினமாக இருந்தது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அந்த தேர்வில் உள்ள வினாத்தாள் கடினமாக இருந்ததுனால நம்மளுடைய சென்ற ஆண்டு இருந்த கட் ஆஃப் மதிப்பெண்ணை விட இந்த தடவை கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் வந்து இந்த 4456 பணியிடங்களில் கண்டிப்பாக வந்து 150க்கு நியராக உள்ளவங்க வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்னும் கூடுதல் பணியிடங்கள் இருக்கும்போது 145 அந்த ஒரு கேட்டகரியில் உள்ளவங்க வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இன்னும் பணியிடங்களை உயர்த்தும் போது இந்த கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்பு உண்டு. tnpsc வந்து அவங்க ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. வருகின்ற அக்டோபர் மாதத்தில் கடைசி வாரத்தில் வந்து தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ வரவேற்கிறோம். ஸோ தீபாவளிக்கு முன்னாடியே வந்தால் கூட அனைவருக்கும் தீபாவளியை கூட இருக்கணும். ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த காலி பணியுடைய எண்ணிக்கையை உயர்த்தி அறிவித்தா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு தேர்வுகள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுது. அதுபோல் வந்து இன்னும் வந்து குரூப் 2 அதற்கான தேர்வு முடிவுகளும் டிசம்பர் வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து குரூப் 2 போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களும் வந்து இதுக்கு 150 மார்க்குக்கு மேலே எடுக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ரிலிம்ஸில் எடுத்தவங்க அவங்க குரூப் 2க்கு ப்ரிப்பேர் ஆகலாம். மெயின்ஸுக்கு அவங்க தாராளமாக ப்ரிப்பேர் ஆகலாம். ஏன்னா 150 வினாக்களுக்கு மேலே இருக்கும்போது ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். அதுபோல் பார்க்கும்போது 2022ஆம் ஆண்டுக்கு முன்பு வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வருவாய்த்துறை, அதாவது டிராஃப்ட்ஸ்மேன் சொல்லக்கூடிய வருவாய்த்துறையில் வரைவாளர் மற்றும் ஃபீல்டு சர்வேன்னு சொல்லக்கூடிய நில அளவலர், இந்த பதவிகளுக்கான காலிப்பணிகள் வந்து குரூப் 4 தான் சேர்ந்து அறிவித்து வந்தாங்க. அதுக்கப்புறம் 2022க்கு அப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, அது வந்து தொழில்நுட்ப பணிகள் தேர்வு மூலயமா வந்து நிரப்பப்படுவது. ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலி பணியிடங்களில் இந்த ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் இருந்ததுனால போஸ்டிங் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து தனியாக பிரிக்கப்பட்டனால போஸ்டிங் குறைவாக தெரியறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் காலி பணியிடங்களை உயர்த்தி வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.